எல்லோருக்கும் வணக்கம். இரண்டாண்டு காலத்துல திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு சரியான எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டு இருக்கிறார். அம்மா அவர்கள் காலத்துல வெறும் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்திருந்த காலத்திலையும் அம்மா வந்து திமுகவுக்கு எதிராக மிக கடுமையான நிலைப்பாட்டை, பாஜகவுக்கு எதிராக மிக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தார். அதுல திரும்ப மீண்டும் அதிமுக ஆட்சி கட்டிலுக்கு வருவதற்கு எவ்வளவோ வழக்குகள் அந்த காலகட்டத்துல தொடரப்பட்டது. அதையெல்லாம் எதிர்த்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை அவர் உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இவர்கள் மீது எந்த வழக்கும் வந்துவிடக் கூடாது, இவர்கள் செய்திருக்கிற அந்த ஊழல்கள், நிலுவையில் இருக்கிற வழக்குகள், மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் இவர்களுக்கு பயந்து அவர்கள் அவர்கள் எந்த ஒரு வழக்கையும் தொடுத்து விடக் கூடாது என்பதற்காக பதுங்குகிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட பாஜக, திமுக, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் எல்லோருக்குள்ளேயுமே திமுகவோடும் பாஜகவோடும் ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதாவது இந்த வழக்குகளை யார் மீதும் தொடுவது இல்லை என்கிற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் இன்றைக்கு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. திமுகவும் இவர்கள் மீது எந்த வழக்கும் தொடுவதில்லை. இவர்களும் பெரிய அளவுல திமுகவையோ பாஜகவையோ எதிர்த்து அரசியல் செய்வதிலிருந்து விலகி இருக்கிறார். இப்ப நேற்று கர்நாடகா தேர்தலுடைய முடிவுகளை கூட எல்லோரும் பார்த்திருப்பீங்க. அங்க பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி அடைஞ்சது. அப்ப எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சபட்சம் அரசியல் அறிவு இருந்திருந்ததுன்னா தேர்தல் முடிவு வரட்டுன்னு போய் அமித்ஷாவை பார்த்திருக்கலாம்ல. தேர்தல் கர்நாடகால நடக்க நடக்க இவர் அங்க அமித்ஷா கிட்ட போய் மண்டியிடுறாரு. தேர்தல் அண்ணாமலை முன்னிலையில் ஆறு அமைச்சர்களோடு போய் சரணாகதி அடைகிறார். குறைந்தபட்சம் இந்த தேர்தல் முடியட்டும்னு சொல்லியிருந்தா இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய மன வலிமையை அவர்கள் இழந்திருப்பாங்க. அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று சாதிய அரசியல், அது எடப்பாடி பழனிசாமியும் ஒரு சாதியை வைத்து அரசியல் செய்கிறார், ஓ பன்னீர்செல்வமும் ஒரு சாதிய அரசியலை வைத்து அரசியலை கட்டமைக்கிறார். அடுத்து வட்டார கட்சி, அந்த குற்றச்சாட்டு இரண்டு பேருக்குமே இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இதை ஒரு வட்டார கட்சி ஆக்குறார். ஆனா அந்த குற்றச்சாட்டை வைக்கிற பன்னீர்செல்வமும் ஆஹ் சசிகலா தரப்பை சார்ந்தவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்களும் ஒரு வட்டார பலத்தை உருவாக்கி கொள்வதில் தான் குறியாக இருக்கிறாங்க. அடுத்து லஞ்சம் ஊழல் கேட்கவே வேணாம். ரெண்டு தரப்புலையும் மிக கடுமையான லஞ்சம் ஊழல் கூட திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அந்த லஞ்சத்துக்கும் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. அப்ப சாதிய அரசியல், மதவாத அரசியல், லஞ்சம், ஊழல், இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை துவக்கினார். அவர் பின்னால வந்த அணிவகுத்து நின்ற அனைவருமே சாதிக்கு எதிராக, மதவாத அரசியலுக்கு எதிராக, லஞ்சம் ஊழலுக்கு எதிராக தொண்டர்களுக்கான உரிமைகள்ல அந்த தொண்டர்கள் மூலமாக தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இன்னும் பல பேர் என்ன செய்தி சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி கர்நாடகா தேர்தலுக்கு இருநூறு கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிதியுதவி செய்து அதற்கு பிரதி உபகாரமாக தேர்தல் ஆணையத்திலிருந்து அவருக்கு ஓராண்டு காலத்துக்கு அதிமுக இரட்டலை சின்னம் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் ஒரு வெளி ஒரு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படாத ஆனால் உண்மை செய்தியாக அரசியல் வட்டாரத்துல இன்றைக்கு உலவிக் கொண்டிருக்கிறது. அதனால இப்ப இந்த சூழ்நிலைகள்ல அதிமுகவுடைய எதிர்காலம் எப்படி? நாம் மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது என்ன? ஒன்று, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நாற்பதிலும் அந்த வெற்றியை நாம பெற்றெடுத்தால்தான் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு அஸ்திவாரமாக அது வந்து அமையும். ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படணும். இதுல இனிமேல் எடப்பாடி பழனிசாமியோ அவரை சுற்றி இருக்கிறவர்களோ, ஓ பன்னீர்செல்வமோ அவரை சுற்றி இருக்கிறவர்களோ அந்த தலைமையை அதிமுக தொண்டர்களோ தொண்டர்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் நம்பி வாக்களிக்க தயாராக இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலம் கர்நாடகால பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஊழல் மிகுந்த ஒரு ஆட்சி, மக்கள் மனநிலையை புரியாத ஒரு ஆட்சியாக இருந்ததோ அதே நிலையில தான் இன்றைக்கு தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு மாற்றாக வலிமையோடு விளங்க வேண்டிய அதிமுக அதை நம்ம செய்யல. அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சியும் கிட்டத்தட்ட கர்நாடகா அவங்க சொன்னாங்க இல்லையா, ரெட்டை டபுள் என்ஜின், அந்த டபுள் என்ஜின்ல ஒரு என்ஜின் வந்து பர்ஸ்ட் ஆயிடுச்சு, பனல் ஆயிடுச்சு. இனி மத்தியில இருக்கிற அந்த என்ஜினும் பழுது பட்டுரும். அப்ப நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் திமுகவையும் எதிர்த்து பாஜகவையும் எதிர்த்து வருகிற நாடாளுமன்ற தேர்தல்ல அதிமுக, அதாவது ரெண்டு பேரும் எடப்பாடி ஒரு சாதி சார்ந்து போறாரு, ஓபிஎஸ் ஒரு சாதி சார்ந்து போறாரு. அடுத்து கட்சிக்கு இப்ப கட்சி விட்டு வெளியே போனவங்க, சம்பந்தம் இல்லாதவங்க அவங்களோட தான் வந்து தொடர்பு வச்சுக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா.
எம்ஜிஆர் யாரையெல்லாம் எதிர்த்தாரோ அவங்களோட அனுசரிச்சு போய்க்கிறாங்க.
ஆமா.
இதை யாருமே தொண்டர்கள் வந்து விரும்பல.
ஆமா.
ஒரு ஒன்றுபட்ட அதிமுக தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுறது. சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக அதனுடைய தலைமை. இது இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு இருக்கணும், நூறு வருஷத்துக்கு இருக்கணும், அதெல்லாம் அவங்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. ஏன்னா அவங்க வந்து தலைவர்களை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தவங்க இல்லை.
ஆமாங்க.
அவங்க அவங்க பிரச்சனைகளை இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு கொலைகேசுல குற்றவாளியா இருந்தாரு, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அரசியலுக்குள்ள வந்து அதுல அதிமுகவுக்குள்ள வந்தாரு.
ஆமாங்க. ஆமாங்க.
பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா அவங்கனால உருவாக்கப்பட்டு கட்சிக்குள்ள வந்தாரு.
ஆமாங்க. ஆ.
அதனால வந்து உங்களுக்கு எம்ஜிஆரையும் தெரியாது, அம்மாவையும் பெருசா தெரியாது.
ஆமாங்க. ஆமாங்க.
பதவிகளுக்காக வந்தாங்க, அந்த பதவிகளை தக்க வச்சுக்கிறத மட்டுமே அவங்க பார்க்கிறாங்க.
ஆமா.
சோ பெரும்பான்மையா எல்லாம் சொல்றவங்க ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கணும், தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
ஆ.
இவங்களா ஒரு பத்து பேரை வச்சு பொதுக்குழு வச்சு இவங்களா முடிவு பண்ணிக்க கூடாது.
ஆமா சார்.
எம்ஜிஆர் மாதிரி தொப்பியும் கண்ணாடியும் போட்டு அவரை கேவலப்படுத்துறாங்க, கிறுக்கனா நினைக்கிறாங்க.
ஆமாண்ணா. அது செய்யக்கூடாதுண்ணா.
ஆனா இவர் எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, ஏதோ அவரை பாராட்டுறாங்கன்னு நினைச்சிட்டு இன்னொரு எம்ஜிஆர் ஆயிட்டேன்னு சொல்லி அந்த படத்தையே போட்டே இருக்கிறார்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாண்ணா.
அது இல்லைன்னா என்ன சொல்லிருக்கணும், ஒரு தலைவரா இருக்கிறவங்க, ஏங்க யாரோ ஒரு தொண்டரை ஒரு ஆர்வ கோளாறுல அப்படி ஒரு தொப்பி மாட்டி விட்டாருங்க, அந்த படத்தை யாரும் பயன்படுத்தாதீங்க, இன்னொரு எம்ஜிஆரா யாரும் உருவாக முடியாது, அந்த மாதிரி சொல்லணும் இல்ல.
அதுல தாங்க மகிழ்ந்திருக்கிறாருண்ணா. ஆமாண்ணா. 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 சொல்லணும்ண்ணா. ஆமாண்ணா.
எங்க சொல்லியிருக்காரா என்ன இது வரைக்கும்?
அது.
எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கிற பொழுது சாதி பார்த்து ஆரம்பிக்கல, மதம் பார்த்து ஆரம்பிக்கல.
இல்ல இல்ல கண்டிப்பா
அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சாதின்னு பார்த்து யாரும் ஓட்டு போடுறது இல்ல, பன்னீர்செல்வம் என்ன சாதின்னு பார்த்து யாரும் ஓட்டு போடுறது இல்ல.
ஆமா.
இவங்க எல்லாரும் அதிமுக எம்ஜிஆர் வழிவந்தவர்கள் அப்படிங்கிறத பார்த்து தான் ஓட்டு போடுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அந்த வழியில கட்சி நடக்கணும்.
கண்டிப்பாங்க. ஆமா.
கட்சியினுடைய தலைமைங்கிறது கட்சி தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுறதா இருக்கணும்.
தேர்ந்தெடுக்கப்படணும். கட்சி வந்து
லஞ்சம், ஊழல், சாதி, மதத்துக்கு அப்பாற்பட்டதா அந்த தலைமை செயல்படும். அண்ணாமலை வந்து ஜூலைல வந்து ஏதோ ஒரு நடைபயணம் போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு இல்லையா? நம்ம அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
அவர் ஜூலைல ஆரம்பிக்கட்டும். ஆகஸ்ட் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் இறுதியில அல்லது செப்டம்பர் முதல்ல ஆரம்பிச்சோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி.
அ.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நகராட்சி பகுதிகளை விட கிராம பஞ்சாயத்து இருக்கிற இடங்கள் அந்த ஒன்றியங்கள்ல கிராமப்புறத்துலதான் அதிமுக வலிமையாக இருந்தது.
ஆமாங்க.
அப்ப நம்ம வந்து ஆகஸ்ட் இறுதியில அல்லது செப்டம்பர் முதல்ல ஒரு நாளைக்கு ரெண்டு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நீங்க அதிகபட்சம் போட்டீங்கன்னா நூத்தி இருபது நாட்கள், ஒரு ஒரு நாலு கூட்டம், ஒரு தொகுதிக்கு ரெண்டு கூட்டம், ஒரு தொகுதியில ரெண்டு ஒன்றியம் இருக்கும், அப்புறம் மூணாவது ஒன்றியத்துல கொஞ்சம் இருக்கும்.
நூத்தி நாலு மாசம்ங்க. ஆமாங்க.
அப்ப ரெண்டு தொகுதியை எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஒன்றியம் வரும்.
ஆமா.
அப்ப அஞ்சு ஒன்றியத்துக்கும் அஞ்சு கூட்டம், ஒரு நாளைக்கு அஞ்சு கூட்டம்.
ஆமா, கண்டிப்பா. ம்.
இது மாதிரி நம்ம வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த நாலு மாசத்துல தொடர்ச்சியா நம்ம வந்து இதை வந்து ஒருங்கிணைச்சிடலாம். ஏன்னா இன்றைய அரசியல் சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வந்து வருது.
ம்.
அது ரெண்டாவது இவங்களும் கடைசி வரைக்கும் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ஆகஸ்ட்ல அதுக்கு உண்டான இதை நம்ம ஆரம்பிப்போம். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறோம். அதற்கு முன்னோட்டமா உங்க பகுதி வர்றோமா, இளங்கலை கொஞ்சம் உங்க பகுதியில நீங்க அந்த ஐயாயிரம் பேர்த்துக்கு ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான தொடர்புகளை தான் நம்ம ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா என்ன ஆயிடும்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர்பு இல்லை, அதனால அவர் என்ன பண்றாரு, முன்னாள் அமைச்சரா, முன்னாள் பொது ஒன்றிய இன்னாள் ஒன்றிய செயலாளரா அப்படின்னு அவர் கட்சியில யாரெல்லாம் அவரை சுத்தி நிர்வாகிகள் இருக்கிறாங்களோ அங்கேயே கட்சி நின்று போயிடுது.
கண்டி-
நம்ம அதை செய்யறது இல்ல. உண்மையான அதிமுக விசுவாசிகளை நம்ம அடையாளப்படுத்துறோம், அவங்க கருத்துக்களை கேட்கிறோம். அவங்கள புதுசா நம்ம வந்து இப்ப அதிமுகங்கிறது இன்னைக்கு மேல பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாமே புறையேறி போயிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒன்றிய செயலருக்கு காசு கொடுத்து வந்தவங்க, மாவட்ட செயலர் பணம் கொடுத்து வந்தவங்க, கீழே கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்கிட்டு வேலை செஞ்சு கொடுத்த அமைச்சர்கள். அப்ப இவங்களை வச்சுக்கிட்டு நீங்க முன்னிலைப்படுத்துறீங்கன்னா இந்த கட்சிக்கு நம்ம புது ரத்தம் பாய்ச்ச முடியாது. அப்ப உண்மையான கட்சி விசுவாசிகள், ஓரளவுக்கு அந்த பகுதியில விவரம் தெரிஞ்சவங்க, சாதிகளுக்கு அப்பாற்பட்டவங்க, லஞ்சம் ஊழல் இல்லாதவங்க, அந்த பகுதி மக்களால் மதிக்கப்படுறவங்களை நம்ம புதுசா அடையாளப்படுத்துறோம்.
கண்-
அந்த அடையாளப்படுத்துறவங்களை வச்சு தமிழ்நாடு முழுக்க நம்ம ஒருங்கிணைச்சு நடத்துறோம்.
கண்டி-
நடத்துற பொழுது இப்ப பொறுப்புல இருக்கிறவங்கள நம்ம வேண்டான்னு சொல்லல. என்றைக்குமே தலைவராக தலைவராக அங்கங்க சுத்துறாங்க பாருங்க, இவங்க எல்லாமே சுயநலவாதிகள். நீங்க உங்க பகுதியில ஒரு கூட்டத்தை போட்டு இளம் கலை அருமையா அந்த கூட்டத்துல கூட்ட திரளுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க ஊருக்கு அதிமுக இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, மந்திரி எல்லாரும் ஓடியாந்து உட்கார்ந்துப்பாங்க.
கண்-
எனக்கு ஒரு சேர் பிடிச்சு வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி இளங்கலை நல்லா பண்ணிட்டீங்கன்னு அந்த இடத்துல வந்து சேரை பிடிச்சுக்குவாங்க. அவங்க யாரும் உழைக்கிறதுக்கு தயாரா வந்து இருக்க மாட்டாங்க. கட்சியினுடைய அஸ்திவாரத்தை, அடிப்படை கட்டமைப்பை நம்ம வந்து வலிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த இத இது ரெண்டாவது இத இதுதான் இதை மட்டும்தான் பண்ணுவோம்னு இல்லை, பல தளங்கள்ல நம்ம அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை முடிச்சுட்டு அண்ணாமலை ஜூலைல ஆரம்பிக்கட்டும், ஆகஸ்ட்ல நம்ம ஆரம்பிப்போம். நிச்சயமா வலிமையான அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். பிஜேபியை எந்த காலத்திலையும் ஓ பன்னீர்செல்வமோ அவரோட இருக்கிறவங்களோ எதிர்க்க மாட்டாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியோ அவரோட இருக்கிறவங்களோ பிஜேபியை எதிர்க்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் மத்தியில அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிற வரைக்கும் பிஜேபியை எதிர்க்க மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வர்றது அல்ல. அதிமுக தலைமை பொறுப்பு கையில வச்சு அவங்க மேல வழக்கு வராம, அவங்க ஊழல் வழக்குகள், அவங்க பினாமிக, அவங்க கமிஷன் ஏஜென்ட், அவங்க கான்ட்ராக்டர், அவங்க சொந்தக்காரங்க, இவர்களை பாதுகாப்பதற்கு அதிமுக கட்சியை அவங்க ஒரு பகடைக்காயா பயன்படுத்துறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனா தொண்டர்கள் மத்தியில நம்ம இந்த மூன்று நான்கு வருஷமா தொடர்ந்து ஏற்படுத்திய அந்த விழிப்புணர்வுங்கிறது வந்து அந்த பிஜேபி எதிர்ப்பு அலை அப்படின்னு நல்லா நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். நிச்சயமாக வருகிற நாடாளுமன்ற முன்னால அதை ஒரு பெரிய சக்தியாக ஒருங்கிணைச்சு தனிப்பட்ட முறையில அதிமுக பிஜேபியையும் எதிர்க்கிற மாதிரி திமுகவையும் எதிர்த்து நம்ம களத்துல நிற்போம்.
Right left.
நிச்சயமா ஒன்றுபட்ட அதிமுகவை தொண்டர்களால ஒரு தலைமையை பாஜகவையும் திமுகவையும் ஒரு சேர எதிர்த்து நிற்கிற வலிமையுள்ள அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். சாதி, மதம், லஞ்சம், ஊழல் இதற்கு அப்பாற்பட்டதாக அந்த அதிமுக கட்சியும் தலைமையும் எம்ஜிஆர் வழியில் பயணிக்கிற ஒரு பாதையில நம்ம வலிமையா அதை உருவாக்குவோம். நிச்சயமாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் நம்ம சுற்றுப்பயணம் செய்வோம். இது வந்து எல்லோரையும் அந்த ஒருங்கிணைக்கிற அந்த பணிதான் சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அதிமுக கட்சிக்கும் அதனது தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்ம ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்குவோம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.